வாங்கி இது பண்ண. இன்னைக்கு வந்து பெரியார் ட்ரஸ்ட்ல வந்து சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா?
ம்.
3 லட்சம் கோடி. பெரியாருனுடைய பெரியார் அறக்கட்டளை, பெரியார் காலேஜ், பெரியார் யூனிவர்சிட்டி, பெரியார் ஆஸ்பத்திரி, பெரியாருடைய சொத்துக்கள் வந்து அதுக்காண்டி இந்த பேக அந்த தீகா வர பேகாயில இருந்து அந்த வீரமணி இது பண்ணிட்டு இருக்கான்.
பெரியார் அப்போ தமிழுக்கெல்லாம் தமிழருக்கு அந்த கேஸ்ட் விஷயத்துக்குலாம் ஒன்றும் செய்யலையா?
அவன் ஒரு வேலை, அவன் பெரியார் பழைய கேடி.
ம். அப்புறம் என்ன இவ்வளவு மக்களை?
அப்புறம் அண்ணாதுரை வந்து, அண்ணாதுரை அடுத்த கேடி.
ம்.
அண்ணாதுரை வந்து ராஜாஜி அவன் அந்த கவர்ச்சிகரமான பேச்சுகளை பேசி அந்த சமயத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த வெள்ளைக்காரன் பிராமணம் கெட்டா வச்சிருந்தான், பிராமண வெள்ளாளனை வச்சிருந்தான்.
ம். ம். ஆ. ம்.
அப்புறம் பாக்கி உள்ள மக்களை பூரா இவனை வந்து தீண்டத்தகாதவர்களா வச்சனால அந்த சமயத்துல எவனோ ஒருத்தன் புரட்சி வசனம் பேசணும்னா அதை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
தட்டு தட்டிட்டு தான் போவோம்.
ம்.
அப்படி இது பண்ணாதான் அந்த இவனெல்லாம் வந்து வர காரணம்.
இந்த இதுவுமே கொஞ்சம் நறுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும்.
போராட்டம், கோயில் நிலை போராட்டம் இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ண.
கொஞ்சம் கிராஸ் ஏற்றி இறக்குனா தட்டாயனே.
அதாவது கோயில்ல பூஜை கழிக்கக்கூடியவன் பூஜை கழிச்சாதான் நல்லா இருக்கும்.
இப்போ பேக்ல வண்டி வரும்போது நம்ம கொஞ்சம் கிராஸ் கீரில் எடுக்க முடியாது. அதான் பிரச்சனை.
தண்ணி அடிச்சுட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு நான் கோயில் பூஜை கழிக்க போவோம்னு சொல்லுவாங்க.
நம்ம கிராஸ்ல ஏறி இறங்குவோம், நம்மள வந்து முட்டையும் செய்வான்.
அந்த மரபுகளில் வந்து வெள்ளைக்காரனே இது பண்ணலை.
ஆ.
1639 வருஷம் வெள்ளைக்காரன் உள்ள வந்தான்.
ஏறணும் கிராஸ் ஏறலாம் அங்கே இருக்கணும்.
ஆ.
1947 வெளியில போனான். சுமார் 310 வருஷம் அவன் ஆண்டான்.
டக்குன்னு ஏறிடுவாங்க. நம்ம கீழே லேசாக
310 வருஷம் ஆ.
ஆமா, அவனும் இந்த மரபுகளை கை வைக்கல.
பிடிக்கிறத பார்த்தோம்னா நம்மளை சைடு வச்சு
அதே மாதிரி பாபர், அக்பர், ஹுமாயூன், ஷாஜஹான்,
ஆ. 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 ஆ.
இதான பொலேரோ
ஹுமாயூன், அவுரங்கசீப் அப்படின்னு 5 தலைமுறையாட்டம் அவனும் ஆண்டான்.
ஆ. ஆ. ஆ.
கொஞ்சம் சுடுகாட்டிலே முட்டி இறக்கலாம் பொலேரோ.
அவனும் இந்த இந்து இதெல்லாம் கை வைக்கல.
ம்.
இப்போ நம்மளை நாமளே ஆண்டுட்டு இருக்கும்போது இவ்வளவு நாத்திகவாதம் பேசிட்டு இருக்கோம்.
அது எப்படி நிற்கி பாருங்க, அந்த பள்ளத்துக்குள்ள இடையில எப்படி நிற்கி.
ம். அப்போ இவரு அண்ணா அப்ப எப்படி இவ்வளவு பாப்புலர் ஆனாங்க இவங்க ரெண்டு பேரும் அண்ணா?
பாப்புலர்னா சொன்னோம்ல, அந்த சமயத்துல இந்த காங்கிரஸ் பீரியட்ல வந்து அரிசி ரொம்ப இதா இருந்து, பொம்பளைலாம் அரிசி தட்டுப்பாடு, அரிசி இல்லாத பெரிய இதா இருந்து
அடியில் இது வேற எங்கேயும் தட்டாது. ஒரு சென்டர்ல ஒரு பார் வச்சிருக்கோம், குறுக்க சேஸ் பார் இருக்கலாம், அதில் லைட்டாக உரசி உரசி
ம்.
பெரிய பஞ்சம் வந்து
அது நம்மளுக்கு உள்ள கேட்கும்போது பயங்கரமா இருக்கும்.
ஆ.
காங்கிரஸ் ஒரு தொகுதியில எம்எல்ஏ சீட்டு வரும்னு வையா, எம்எல்ஏ எலெக்ஷன்,
டொம்முன்னு கேட்குமா, கரெக்டாக சென்டர் தான் கொடுக்கும்.
ஆ.
அவன் அந்த எம்எல்ஏ கேண்டிடேட் என்ன செய்வான்னா அந்த ஊர்ல உள்ள பெரிய பெரிய பணக்காரன் 4 பேரை பார்த்துட்டு போயிடுவான் ரூபாய் கொடுத்துட்டு.
சரி சரி.
இவங்க டிஎம்கே எல்லாம் கீழ்மட்டத்தில் உள்ளவனு கோட்டரும் கோழி பிரியாணிலாம் கொடுக்கான்ல, அதெல்லாம் கிடையாது.
ஆமா.
இப்போ மோசஸ் தான் நிற்பார் அங்கே நார்வேல, அல்லது இவர் நிற்பார், மோசஸ் நிற்பார், அல்ல மோசஸ்க்கு அப்பா அவர் பேர் என்ன பேர், மத்தியாஸ் நிற்பார்.
ஆமா. மத்தியாசா? ஆ.
அது இல்லைன்னு ஒன்று போனால் அந்த அங்கே ராசி வீட்டு பக்கத்தில் மாத்தாண்டதில் அவர் பேர் என்ன பேர், இந்த மாதிரி போட்டான்.
நேசமணியா?
இல்லை நேசமணி அப்புறம் கடைசியாக இருந்தார்ல, உறங்குனார்ல பார்லிமெண்ட்ல,
மனோபாலா? மனோபாலா இல்ல, அவன் பேர் என்ன? அந்த மந்திரி தானே?
இல்லை எம்பி, அவனை என்ன செய்வான், அவனை வந்து இப்போ வடசேரி வரான்னு வையன், வடசேரியில் ஒரு 4 காங்கிரஸாராக இருப்பான், கட்டனாசாரி, கூலிங்கமுள்ள, இந்த மாதிரி 4 பேரை கண்டு அவள்கிட்ட 500 ரூபாய் கொடுத்துட்டு அவன் பாட்டு போயிடுவான்.
ஆ. ஆ. ஆ.
அப்படிலாம் இருந்த காலகட்டத்தில் வந்து இவனை புரட்சி வசனம் பேசணும். யாரு? இந்த திமுக நூல் ஒரு மேல ஒரு நீர் வார்த்து வளர்த்த வண்ண தமிழ் சோலையிலே வாலியன் ஒரு வானரத்தை கொண்டு வந்து விஷப்பரிசை நடத்துகிறார் எம்ஜிஆர்.
ம். ம்.
இனி எம்ஜிஆர் இந்த டைலாக் எல்லாம் கேட்கும்போது மக்களுக்கு புதுமையா இருந்து.
சரி.
அப்போ என்னன்னா, அப்போ புதுசாக ஏதோ சொல்லுவான் போலுக்கு நமக்கு இந்த கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக இப்படிலாம் டைலாக் எழுதி மலைக்கள்ளன்ல இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து அந்த இந்த சரித்திர படமே பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு இது ஒரு புதுமையாக தெரிஞ்சு.
ஓ! அந்த ஆ.
அப்போ கருணாநிதியுடைய அந்த அடுக்குமொழி பேச்சுகளும் ஏதோ நம்மளை காப்பாற்ற தான் வரான் போலுக்குன்னு நினச்சிட்டு கள்ளப்பயக்கங்கிறது அன்னைக்கு தெரியல, அவனும் அதை பயன்படுத்தி வந்து எவாப்ரேட் ஆகிட்டான்.
ஆ.
அது ஒரு அந்த காமராஜரும் நல்லவன்.
ம்.
இன்னைக்கும் உனக்கு மெட்ராஸில் அந்த ஜெயின்ஜார் கோட்டை, அந்த பிரசிடென்சி காலேஜ், அந்த ஹைகோர்ட்டு, அந்த கதீட்ரல் சாந்தோம் இது, அந்த இந்த அவ்வளவுமே அந்த இடி இப்போ பார்த்து பிரமிக்கக்கூடிய அவ்வளவுமே வெள்ளக்காரன் கட்டினான்.
ஆ. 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 சரி.
அதில் வந்து ஒரு Robert Clive, Wellesley, Dalhousie, Warren Hastings, Mountbatten, இவன் அவ்வளோ பேருமே வந்து வளர்ச்சி திட்டங்களை தான் கொண்டு வந்தான்.
ம். ம். ம்.
தாமஸ் பேரி, இப்போ இந்த பேரி வேறுன்னு சொல்லி வெளிக்கிருக்க எல்லா கக்கூஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆட்டு.
ஆ. ஆ.
அவன் பேரின்னு ஒரு 22 வயசுக்காரன் வந்து பொழிச்சு கடத்தினா அந்த டேர் பில்டிங்னு ஒரு பில்டிங்கை கட்டினான் பேர் பாரிமுனையில்.
ஆ.
நம்ம பார்த்தோம்ல ஒரு பில்டிங் அந்த.
Paris corner.
அவன் அந்த பேரி வந்து முத முத அங்கே தயாரிச்ச என்ன தெரியுமா, ஊறுகாய் போட்டு வைக்கக்கூடிய ஜாடி.
ஆ. ம்.
அது இப்போ கடைசி கக்கூஸ் கோப்பை, பீங்கங்கோ இது க்ளோசெட்டு, வாஷ் பேஷன் அளவு வந்தாச்சு. அவன் அந்த பெரிய அளவில் இந்த பணத்தை வச்சு தான் அங்கே லண்டனில் ஒரு இதே அவனை அங்கே உள்ள பைசா கொண்டு லண்டனில் கட்டினாலுமே, லண்டனில் கட்டினா இதை வந்து வளர்ச்சி அடைய வச்சான்.
ஆ.
நான் ஆமாம், ரொம்ப சூப்பராக பக்கிங்காம் கால்வாயை தோண்டினான்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண. ரயில்வேஸு.
சென்னை துறைமுகத்தை கட்டவே முடியாதுன்னா கட்ட வாரன் ஹேஸ்டிங் கட்டி நானாச்சுன்னு சொல்லி கட்டினான்.
ம்.
அந்த மாதிரி அவனை செய்தான். கூவம் பன்னீருக்கு மேலே இருந்து பக்கிங்காம் கால்வாயை தோண்டி சவுக்கு துறைமுகம் இல்லாத சமயத்தில் கப்பல் மெரினா பீச்சிலேருந்து 3 கிலோமீட்டர் அந்த சைடு கப்பலை நங்கூரம் பாய்ச்சி அங்கேருந்து போட்டில் கொண்டு வந்து அதில் அவனோட பாதி சாமானம் கடலில் விழுந்துடும்.
ஆ. ம். சரி.
அந்த பிரிட்டிஷ்லேருந்து கப்பல் வரக்கூடிய அன்னைக்கு சென்னையில் லீவு அதை பார்க்கு.
சரி. ஆ.
அப்படி அவன் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது பண்ணி அந்த துறைமுகத்தை முதல்ல துறைமுகம் அடிச்சுட்டு போயிட்டு பாரிஸ் கார்னருக்கு அந்த சைடு கடல் ஊர் கிடையாது.
ஆ. சரி.
இப்போ அது எங்கேயும் ஊராயிடுச்சு.
ஆ.
அந்த மணலை ஒதுக்கி ஒதுக்கி தான் மெரினா பீச் இவ்வளோ வீதியானது.
சரி.
அந்த ஒரு சைடு செயற்கை துறைமுகமாகும்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அந்த அளவு இன்னைக்கு அந்த செயற்கை துறைமுகத்தை என்ன இருந்த திமுக கவர்மெண்ட் இது எம்ஜிஆரை கட்ட முடியுமா? என்ன எம்ஜிஆர் ஆண்ட அந்த 10 வருஷம் தமிழ்நாடு
ஏன் எதனால?
அந்த வளர்ச்சி திட்டமே கிடையாது. அவர் சும்மா அந்த சோத்து வாழையை தூக்கி இந்த பிள்ளை சும்மா பயக்களுக்கு சோற பள்ளிக்கூடத்துல பிள்ளை சோறை கொடுங்க சோறை கொடுங்கன்னு ஏமாத்தி, ஏன்னா அவன் பண்ணி கிடந்து வளர்ந்தவன் சொல்லி அந்த சோறுலேயே அந்த 10 வருஷம் கொண்டு போய் இந்த சென்ட்ரல் ஆடிட் ஏஜென்சின்னு ஒன்று இருக்கு.
ம்.
அவன் அந்த இதில் வந்து பார்த்தோன்னா இந்த எம்ஜிஆர் பேரை சொல்லி ஒரு மேம்பாலமோ ஒரு நாலு வழி சாலையோ ஒரு பெரிய கட்டடங்களோ அல்ல ஒரு பெரிய பல்கலைக்கழகமோ எதா இருக்கா மாதிரி ஒன்றும் கிடையாது.
ஆமா. ஆ.
எவனை அவன் கட்டி வைப்பான், இவன் பேர் விடுவான். வெள்ளைக்காரன் மவுண்ட் ரோட மவுண்ட் பேட்டன் பிரபு கட்டினான்.
ம். ம்.
அந்த வெள்ளை அவன் அதான் மவுண்ட் ரோட உருவாக்குனது மவுண்ட் பேட்டன், அதனால மவுண்ட் ரோடு.
ம்.
அதை போய் இந்த அண்ணா வேற அண்ணா சாலைன்னு வச்சிருக்கான்.
ம்.
அது மாதிரி அவனு பின்னிஸ் ரோடு, அந்த பின்னியில் வந்து அந்த சமயத்தில் பின்னி சட்டெல்லாம் எப்படி இருந்து தெரியுமா?
ஆ பின்னி.
பின்னியில் வந்து பின்னி மில்ஸு வேப்பூரில் வந்து வேப்பேரியில் வந்து அந்த சமயத்தில் 25,000 பேருக்கு வேலை விடுதான்.
பின்னி மில்ஸு. ஆ.
இது சென்னையுடைய மக்கள் தொகை 4 லட்சம் இருக்கும்போது வெறும் 4 லட்சம்.
ம். ம்.
அந்த இப்போ இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை எல்லாம், அதெல்லாம் 2 மலை, பெரிய மலை குன்று.
ம். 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 ம்.
அந்த மலையை தரமட்டத்துக்கு எடுத்து பிராட்வேங்கிற ஒரு பெரிய ஓடை இருக்குல்ல, அதை நிறுத்தி பிராட்வேன்னு
ம்.
50.
ஒரு ஊரே உருவாக்கிட்டான்.
ஓ! இந்த ரோடு.
ஆமா, எவ்வளவு செய்து இந்த பாய் ஒன்றும் செய்யாம அவனு வெள்ளக்காரன் உருவாக்கி வச்சது அவ்வளோ கொள்ளை அடிச்சுக்கிட்டு
இங்க ஏதோ பாக்குற போற இடத்துல 15 கிலோமீட்டர்னு தான் போட்டிருந்தான். எங்க? அந்த போஸ்ட்ல.
அப்ப இன்னைக்கு அப்போ இந்த திமுக இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க காரணம் என்ன?
அங்கெல்லாம் போகணும். தலையணையில போகணும்.
பின்ன ரெண்டாவது வந்து அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் யூனிவர்சிட்டி திமுக அதான் சொல்ல முடியல.
புரியல. தலையணையில போகணும்.
அன்னைக்கு காங்கிரஸ்ல வந்து மாநில தலைவர்களை அந்த மத்திய டெல்லி தலைமை வந்து அடக்கியே வச்சிருந்து
தலையணைகம் அங்கே தான் 15 கிலோமீட்டர்னு போட்டிருந்தான்.
சரி, சரி.
உருவாக காமராஜரை மேல வர விடல.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் இதான் சீரழிவு.
எங்க அன்னைக்கு போகணும் 15 75 15 அடிச்சு பாருங்க.
அதை பயன்படுத்தி இந்த பயக்க சினிமாவும் கையில் எடுத்து கவர்ச்சிகரமான பேச்சுகளையும் பேசி
அங்க ஒரு ஏதோ ஒரு லெஃப்ட் போட்டிருந்தான்.
வந்துட்டான்.
ம்.
அங்கதான் ரோடே
வந்த பிறகு
ஓகே.
போட்டாங்களா?
அடிமட்ட தொண்டை கீழே வர ஊழலை பரப்பி மக்களை இது பண்ணி கட்சியை வந்து வேரூன்ற செய்துட்டான்.
ரோடு
ம். எல்லாருக்கும் அந்த காசு ஆதாயம் பார்த்துட்டாங்க.
ஆமாம், அவனு ஒரு 5 லட்சம் கோடி வர சம்பாத்தியம் பண்ணி வெறும் 50,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட். இது cable, Sumangali cable vision, Sun TV, வெறும் 50,000 ரூபா அதனுடைய ஆரம்ப கேபிட்டல் வந்து அது.
ம். ம். ம்.
இன்னும் 5 லட்சம் கோடி. அவன் அப்போ தொழில்துறை மந்திரியாக இருக்கும்போது அந்த இலாகாவன் இந்த இலாகாவன் கொள்ளை அடிச்சுட்டான். அப்புறம் அவனுடைய அந்த தொழில் இது காரியங்கள் எல்லாம் வந்து எடுத்து இன்கம் டேக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி அதெல்லாம் பண்ணி அதில் ஒரு பெரிய பெருந்தொழில் ஆகிட்டான்.
ம்.
இன்னும் கேபிளா பூரா அவன்கிட்ட தான் இருக்கு தெரியுமில்ல,
ம். ஆமா.
ஊடகம் பூரா.